ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில் மார்ச் இருபத்தி நான்கு. பக்தியினால் முடியாதது எது? ஞானத்தினால் முடிந்தது எது? விகார கோபத்தின் தீயை அணைத்து விடுவது. மாயையின் ராஜ்யம் எதில் ஆரம்பமாகிறது? தேக அபிமானத்தில். பக்தி செய்வதற்கு எது தேவை? ஞானத்திற்கு எது தேவை? பக்தி செய்வதற்கு சரீரம் தேவை, ஞானத்திற்கு ஆத்மா என்ற சிந்தனை தேவை. நடந்தே கோயிலுக்கு செல்பவர்களுக்கு ஈஸ்வரன் எதை கொடுக்கிறார்? அல்ப காலத்திற்கு மன ஆசைகளை பூர்த்தி செய்கிறார், காட்சி காட்டுகிறார். இந்த உலகத்தை தூய்மையாக்குவதற்கு முன் நாம் எதை செய்ய வேண்டும்? நாம் தூய்மையாக வேண்டும். உலகிய படிப்பிற்கும் ஆன்மீக படிப்பிற்கும் உள்ள ஒற்றுமை என்ன? இருவரும் தனிமையில் படிப்பவர்கள். அறிவியலின் மீது அமைதி சக்தி வெற்றி அடைகிறது. சரியா தவறா? சரி. இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது? நீங்கள் ஞானத்தை படிக்க வேண்டும். சண்டை போன்ற விஷயங்கள் உள்ள புத்தகத்தை படிக்கக்கூடாது. நன்றி. ஓம் சாந்தி.